இந்த அக்கா கிட்ட இல்லைங்க ஒரு போட்டோ எடுப்போம். அண்ணா வாக்கு நாளைக்கு பிறந்த நாளாம், அப்போ வா உடுப்பு காட்டுங்க. வா பிறந்த பிறந்த வாழ்த்துக்கள்.
உடுப்படுத்து ஒற்றை கையில நீ ஒற்றை கால நிற்கிறது.
ஒரே சண்டை விட்டேன் எனக்கு எனக்கு அடியண்டா அம்மா.
இது என்ன?
வசந்தி வெள்ளையில கருத்து பெரிய பூவல் போட்டு மணியா இருக்கு.
ஆ.
இந்த செல்ல குட்டியடா பாக்கு. அந்த பூ அம்மம்மா சோட்டியில பெருசா பூ இப்படி ஹெல்ப் இருக்குது.
போண்டா.
அனைவருக்கும் வணக்கம், நான் விதுஷன்.
நான் பேசியா இருக்குது
என்ன வேர்க்குது? ஓகே, இன்றைய தினம் நாங்கள் எங்கே நிற்கிறோம்னு பார்த்தீங்கன்னு சொன்னால், இன்றைக்கு வந்துட்டு வளமை போல வந்துட்டு எங்கே விட்டு முத்தத்தில் நிற்கிறோம்.
முத்தத்துல
ஏன்னு பார்த்தீங்கன்னு சொன்னால், உண்மைக்குமே வந்துட்டு எங்களோட குழந்தைக்கு வந்துட்டு நாளைக்கு என்னம்மா சொல்லுங்க சார், வெக்கப்படாது சொல்லுங்க சொல்லுங்க.
புட சரியா சரியா ஆ
அப்போ அவாக்கு ஒரு விசேஷம் பண்ண தான் மூமில் இருக்குது.
ம்
என்னென்னு பார்த்தீங்கன்னு சொன்னால், நாளை தினம் வந்துட்டு அம்மாவுக்கு வந்துட்டு பிறந்த நாள். போன முறை வந்து வந்துட்டு கேக்கெல்லாம் பட்டி வீடியோன்னு போட்டிருப்போம். அதே மாதிரி வந்துட்டு இந்த முறையும் வந்துட்டு கேக்கெல்லாம் பட்டி வீடியோன்னு போடுவோம்னாக்காக இன்றைக்கே நிலை ரெண்டு காய்ச்சி நிற்கிறோம்டா.
ஆ
நாளைக்கு பிறந்த நாளைக்கு என்ன இன்றைக்கு கதைக்கிறீங்கன்னு பார்ப்பீங்க. இன்றைக்கு நாங்கள் வந்துட்டு அம்மாவுக்கு ஒரு உடுப்பு ஒன்று எடுத்து கொடுக்க போகிறோம். நான் சரியோ, நான் எடுத்து கொடுக்க போகிறேன்.
ம் ம்
அப்போ வந்துட்டு அதைத்தான் ஒரு வீடியோவாக நாங்கள் இன்றைக்கி பதிவு செய்ய போகிறோம். அதாவது வந்துட்டு அம்மாவுக்கு பிடிச்ச ஒரு உடுப்பை வந்துட்டு கடையில் எடுக்க போகிறாவாம். அந்த உடுப்பை வந்துட்டு அம்மா கொஞ்சம்
விஷம் எடுத்து திறப்புறோம். பின்ன நான் போறேன் கூட.
ஓ நான் தான் வந்துட்டு போகிறேன். அப்போ அப்போ கொஞ்சம் குறைஞ்ச விலையில எடுக்கணும் சரியோ,
ஓ பின்ன கூட விலையில நடக்கிறவங்க இருக்க
எப்படியும் குறைஞ்சது ஒரு முப்பதாயிரம் ரூபாய்க்குள்ள எடுக்கணும் உடுப்பு சரியோ.
ஏடா
ஓகே, உண்மைக்கு வந்துட்டு நார்மலாக வந்துட்டு ஒரு வீடியோ எடுப்போம்னாக்கா அதில் இந்த காய்ச்சி கொண்டிருக்கோம்.
ம்
இப்போ போக போகிறது வந்துட்டு நானும் ஜெயராமண்ணாவும் அம்மா வந்து நம்ம வந்து போக போகிறோம். என்ன ம் மூணு பேரும் நம்ம வந்துட்டு போக போகிறோம்.
மூணு பேரும் தான் போகிறோம்.
உண்மைக்கு வந்துட்டு தொடர்ந்து வீடியோ பாருங்க, நல்ல ஒரு இன்ட்ரெஸ்டாக இருக்கும். என்ன நீங்கள் ஒன்று கதைக்க மாட்டீங்களே?
ம் கரெக்ட்.
அப்போ நாளை என் பிறந்த நாளுக்கு இன்றைக்கு என்ன செய்ய, நாளைக்கு என்ன ஸ்பெஷல் சமையல்?
ஒன்றும் இல்லை ஸ்பெஷல்.
நாளைக்கு வெள்ளிக்கிழமை தானே என்ன? ஓ, அதனால வந்துட்டு ஒரு ஸ்பெஷலும் இல்லை. அப்போ வந்துட்டு கேட்க பட்டி நார்மலாக வந்து வீடியோ போட்டால் போயிடுமே என்ன?
சும்மா அதில் கேட்க வெட்டி சாப்பிடும். ம் சரியா.
ஆ ஓகே, இப்போ வந்துட்டு தொடர்ந்து வீடியோ பாருங்க. இப்போ வந்துட்டு நாங்கள் வந்து டவுனில் போய் வீடியோ வந்து தொடரலாம். இப்போ வந்துட்டு அம்மாவும் பிடிச்ச போட்டு காட்டுமே என்ன? நாளைக்கு வந்துட்டு போடுவோம் அம்மா வீடியோவில்.
ம் பாருங்க என்ன
நீங்கள் வந்து பாருங்க அம்மாவை என்ன எல்லாமே வந்து மிஸ் பண்ணாமல் வீடியோ பாருங்க. ஓகே, தொடர்ந்து வீடியோ பாருங்க. இப்போ நாங்கள் வந்துட்டு அங்கே போயிட்டு தொடரலாம். அதுக்கு முன்ன முன்னு சேனல்காரன் ஃபஸ்ட் டைம் வரீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி சொல்லுங்க சொல்லுங்க அதுவே பெல் பண்ண கொடுத்துருந்துச்சுன்னா நாங்கள் போகிற வீடியோ உங்களுக்கு வரும்.
நீ சொல்லு சொல்லு சொல்லடா.
இப்போ அவங்க நாங்கள் படத்துல டவுனுக்கு போகலாம். ஓகே, இப்போ வந்துட்டு நாங்கள் டவுனுக்குள்ள வந்தாச்சு. ஜெயராமன் தான் அவனுக்கு வழி நீ தள்ளி நித்திர சரியா இனிமே நித்திரையில கந்தவர் எழு பிரிஞ்சு வந்து விரிஞ்சிட்டு வந்துட்டு அம்மாக்கு நாளைக்கு பிறந்த நாள் இல்லை ஜெயராமன். இன்றைக்கு விஷ் பண்ணி பிறந்த நாள் பிறந்த நாள் விஷ் பண்ணி
இல்லை நடு ரோட்டில் வச்சு பண்ண வேண்டாம்ப்பா.
நடு ரோட்ல பண்றது ஆட்கள்லாம் பார்த்து வேணியலால்
அப்போதான் நான் தெரியும் இல்லை பிறந்த நாள்
இல்லை அப்ப அப்படி இல்லை
வேணியலால் இருக்காங்க.
பிறந்த நாள் அம்மா பிறந்த நாள்
இல்லை அப்படி இல்லை.
ஆ நடு ரோட்ல மரியாதை
பிறந்த நாள் வாழ்த்துக்கள்.
வேண்டாம்.
ஓகே, இப்போ வந்துட்டு அம்மாவுக்கு உடுப்பு எடுக்கிறது தான் வந்துட்டு மூணு பேர் வந்து நாங்கள் அப்படி கையில நான் வீடியோ எடுத்து நிற்கிறேன்.
அவர் டான்ஸ் ஆடுறார் எப்படி?
அவர் வர்றாரு இந்த வீடியோ வெக்கப்படுற நாக்களை கண்டோண்டு. அப்போ வந்துட்டு நாங்கள் எல்லாம் வந்து உடுப்பெல்லாம் எடுக்க போறோம். கொஞ்சம் நேரம் சத்தம் காய்க்க போறாங்க.
ஏன் டவுன் இல்லை, நீங்க ஓப்பன் உஷாராக கேட்பியா?
ஓ ஆ அப்போ வந்துட்டு ஜெயராமண்ணாவோட போய் இப்போ நாங்கள் உடுப்பு எடுக்கிறது தான் பார்க்க போறோம்.
எங்க வீட்டுக்கு கல்யாணம் இது வந்து கதைக்கலாம் வெக்கம்.
நான் வீடியோ ஓ ஜெயராமண்ணா வந்துட்டு ஜெயராமண்ணா வந்து மோகத்தை
உங்களோட சத்தம் கேட்காதாமே.
வெக்கம்
கழுவி இங்க மோகம் கழுவிங்க உனக்கு
கையிலாங்க அந்த டைம்
ஜெயிலில் இருக்குது பைப்பில்.
வீட்டை இல்லையே தண்ணி
இல்லை, அந்த டைமுக்கு தூக்கணும் வந்துட்டேன்.
அப்படி தூக்கி எழுந்துட்டேன். அவ வரைய பல் திட்டி அப்படி இப்போ இந்த மோகங்களை கழுவி கிடக்கிறேம்மா. சரி, ஏன் இப்படி அவசரம்?
சரி,
பிறந்த நாளைக்கு தானே
அது கமிட்டில
உப்பு உடுப்பு எடுத்து தாண்டி ஒற்றை கையில நீ ஒற்றை காலில் நிற்கிறது உடுப்பு எடுத்து.
பிறந்தாள் பிறந்த வாழ்த்துக்கள். இங்க ஒரே சண்டை விட்டேன். எனக்கு எனக்கு அடியண்டாள் அம்மா. ஓகே
எல்லாருக்கும் தெரியும் என்ன அப்படி கேட்க மாட்டேன், பிடிக்காதுன்றே தெரியும்.
ஓகே, தொடர்ந்து வீடியோ பாருங்க. இப்போ நாங்கள் வந்துட்டு படத்துல கடையில போய் தொடருவோம். கடைக்கு போக போறோம். ஏன் ப்ரோ ஏன் இங்கே வா, நான் ஓடியில் எடுப்பேன்.
அவனுக்கு மானம் தெரியாது. எந்த கடையில் எடுக்க, எந்த கடையில் உடுப்பு எடுக்க போறீங்க?
அம்மா அம்மா இந்தாங்க. ஆ பிள்ளைங்களே,
எந்த கடை,
போக மாட்டா.
ஆ இப்படி கையில் அங்கே அடிச்சு போடுவீங்க.
எந்த கடை உடுப்பு எடுக்க போறீங்க?
இந்த கடையை போமே அம்மா, இந்த கடையை போக போறீங்க.
சைஸ் எல்லாம் முடிக்கும்.
அங்க வேண்டாம்,
ஏன் நான் தான்
எங்க போறேன்னு சொல்லுங்க. இப்போ இப்போ எங்க போனா பேங்குக்கு போட்டு நம்ம காசு எடுக்கல.
அங்க இருக்குங்க இருக்குண்டா.
எடுத்தேனா போங்க.
இல்லைங்க, காசு எடுத்துட்டு இல்லாம என்ன பார்த்தீங்கன்னா இந்த கடைக்கு தான் வந்துட்டு இப்போ அம்மா வந்துருக்கணும்.
ஆ சரி.
என்ன
என்ன சென்னை சில்க
என்னங்கோ என்ன கடை? சென்னை சில்கோ லேடிஸ் கோனருக்கு தான் வந்துட்டு வந்துருக்கோம். என்ன ஆம்மா வாங்க,
பக்கத்துல
பக்கத்துல அது பச்.
வாசிக்க மாட்டேன் கண்டபடி
ஓ வாங்க,
பேசத்தான் போய்
கொஞ்சம் எடுக்கிறீங்களா நீங்கள்?
உங்களை எடுக்கல, நாங்கள் உடுப்பு எடுக்க மாட்டோம். இல்லை கேட்குறோம், எங்களுக்கு எடுக்க தெரியாது.
நான் வீடியோ எடுப்பேன் அதான்.
வீடு எடுக்க வேண்டாம். வீடியோ நீங்க எடுத்துக்கணும், அதான் கூட சொல்லி.
ஓகே வணக்கம். அங்கே பா.
அங்கே
ம்
இந்த தலைமுடி கலைஞ்சிருக்காத நீங்க சொல்ல மாட்டீங்க தெரியுமா?
என்னண்டு
இந்த தலைமுடி காண கட்டிக்கிற மாதிரி கிடக்கு.
ஏற்கனவே கலைஞமே தான் கடை.
வெளியில
அண்ணா வாங்க, நாளைக்கு பிறந்த நாளாம். அப்போ வா உடுப்பு காட்டுங்க வா. ம் சரி அம்மா, என்ன உடுப்பம்மா வேண போறீங்க?
நேரம் என்னடா நேரம் ஆ
அம்மா அம்மா மோம் எல்லா பக்கம் சுத்துற மாதிரி கிடக்கு. அப்போ இப்பதான் தேடுறீங்க போட என்ன?
அலை பாயுது.
ஆ ஆமா, இப்பதான் தேடுறீங்க போட உடுப்பு.
பாக்கலாம்.
அங்க பார்த்து கொஞ்சம் கதைங்க.
அங்க எடுங்க.
என்ன உடுப்பையும் பாக்குறோம் எங்களுக்கு. அங்க பாருங்க கதைங்க.
இங்கே என்ன எத்தனை உடுப்பு பார்த்தாலும் ஒரு உடுப்பு தான் எடுத்து தருவோம்.
அதை வந்து எனக்கும் தெரிஞ்ச
சரி, இப்ப நீங்கள் பாருங்க உங்க உடுப்பு இந்த இருக்கு பஞ்சாயி
எப்படி வேண்டாம்
அப்படியா?
அந்த ஒரே ரவுண்ட்ல போட்டு
அந்த புல்லா இருக்கும் அப்படியே.
இது ஒரே மாதிரி அப்படியே கோட் மாதிரியே வரும்.
இல்ல இல்ல இது என்ன பிடிக்காது.
இதெல்லாம் பழைய ஆழமா இது என்ன அந்த காலம்.
அந்த வெளியில இருக்குது அந்த பிளேட்ல மேல போட்டு வச்சு தெரியுமா?
ஆ அப்படின்னு.
ஆ அதே சொல்லுங்க. அந்த காலம் அது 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 வசந்தி போகும் காலம், இந்த காலம்.
இது என்ன? ஆ, நீ பாடு. நான்
ஆ
சரிங்க,
நான்
நல்ல கலர்லாம் கிடக்கும்.
கருப்புல ஆரம்பிப்போம்.
கருப்புல நாளைக்கு பிறந்த நாளுக்கு முடிவெல்லாம் கூட இல்லை.
பிறந்த நாளைக்கு
இல்ல, நீங்க அதை எடுங்க. ஏன்னா பிடிச்சா தானே நான் எடுக்கிறோம்.
சரி, அது ஓகே. உங்களுக்கு
ஈசன் உங்கள்கிட்ட செலெக்ஷனுக்கு இல்லை, உங்க அம்மா பிடிச்சா நாங்கள் செய்யணும்.
ஆரம்பிக்கலாமா?
ஐயோ
மெரூன் கலர்ல இருக்கு.
மறுபடியும் பார்ப்போமா? மறுபடியும் பார்ப்போம்.
மெரூன் இருக்குது உங்களை பார்த்து.
நினைத்தேன் வந்தாய் நூறு வயசு.
வித்தியாசமா இருக்கு. கோட் நல்லா இருக்கு. கொஞ்சம் ரேஞ்ச் தான் இங்கே வந்து இதுல உங்களுக்கு ஃபுல் கோட்டும் இருக்குது, அதுலயும் எடுக்கலாம்.
அண்ணா ஃபுல் சட்டையா இல்லையோ?
அந்த வெளியில விடக்கூடாது.
அது வாடி பாருங்க, வாடியா இருக்கணும்.
ஆ, அப்படி வேண்டாம் வேண்டாம் வேண்டாம்.
எல்லாம் வந்துட்டாங்களே, அதுலயும் பார்ப்போம். உங்களுக்கு நான் பாருங்க.
என்ன மாடல்? ஐயா அதை கிட்ட வாங்க, கிட்ட வாங்க. இங்க என்ன மாடல்ல சட்டைன்னு சொல்லுங்க.
அது சொல்லி
ஒரு ஒருக்கா கிட்ட வாங்க, நம்ம சொல்லுங்க, ஒருக்கா சொல்லிட்டு இது நல்லா கிடக்கு, என்ன மாடல்னு சொல்லுங்க.
இது நல்லா இருக்கும். அதான் கூட்டினது
கோட் மாடல்ல ஃபுல் சட்டை அப்படின்னு. ஆ எங்கே பார்த்த மாதிரி கிடக்குன்னு
உங்கண்ட முகத்துக்கு கோட் மாடல் புல் சட்டை வேணுங்க.
போடா.
மெரூன் கலர் வந்து இருக்கு
இது காட்டுங்க ஜெயராமன்.
மெரூன் கலர் தான் விரும்பி பார்ப்போம். இதுதான் ஓகே வருமானு நான் நினைக்கிறேன்.
நினைக்கிறீங்க, யூஜிடிங்க இந்த இருக்கா?
இதெல்லாம் நிறைய.
இது கோட்டு, ஃபுல் கோட், இந்த சட்டை சட்டையா வரும்.
இது மாடல். இது சின்ன பிள்ளை காட்டுங்க, மூன்றாம் ஆண் பிள்ளை.
ஐயா, இதை பிரிக்காதீங்க பிரிக்காங்க, இது பிடிக்காதது.
இது கோட்டா வரும்.
நான் கேட்டது அதுலயே
ஆ
அதுல மெரூன் இந்த கலர்
இப்போ நம்ம
அம்மா உடுப்பு காட்டுல அம்மா அந்த பிள்ளைக்கு உடுப்பு காட்டுறேன்.
நக்கல் பண்ணினா நீ கூட்டி கொண்டு வந்துருக்க கூடாது.
நல்லா
மரம் தான் பிடிக்கும்.
ஆசைப்பட்ட கலர் என்ன
ஆனா அது மரம் தான்
வித்தியாசமா இருக்கு,
நல்லா கிடக்கா
எல்லாரும் அப்படித்தான் சொல்றது.
நல்லா இருக்கு.
அது எங்களுக்கு பிடிக்கும்.
அதான் இந்தியாவிலே பிடிக்கணும் என்ன?
அம்மா? எனக்கு என்ன இது இது நல்லா இருக்கும். வெள்ளையில கருத்து பெரிய பூவோல் போட்டு மணியா இருக்கு.
அதுதான் முதல் கரண்ட் இல்லாத காலத்துல ஓடுறது என்ன?
கரண்ட் இல்லாத காலத்துல அது போடுறோம்.
என்னண்டு?
கரண்ட் இல்லாத காலத்துல
ஆ அது வந்து கரண்ட் இல்லாத காலத்துல போடுறதா.
மெரூன்
இந்த கோட் தான் வரும். அதான் அந்த சைஸ் படி வருது.
கோட் வடிவில் கலர் கூடி போச்சு.
இந்த கோட்டு தட்டா
இந்த போட்டு என்னம்மா இது?
இதுக்கு என்ன பிரச்சனை இல்லை, அது சைஸ் படி வர்றது. மீடியம் என்ன மீடியம் சின்ன கோட் வரும், எக்ஸலுக்கு வேற கோட் வரும்.
இதே நாங்க ஒரு டி ஷர்ட்டும் ஜீன்ஸும் எடுத்துன்னு போயிருக்கோம்.
கலர் எல்லாம்
கலர் இதில் மூணு கலர் வருது.
ஆயிரம் உடுப்பு காட்டியாச்சு.
நாவல் கலர்.
நாவலா? நாவல் வராது.
சரி ஓகே, முன்னுக்கு செலக்ட் பண்ணட்டும், அதுக்கப்புறம் பார்ப்போமா.
ஆ,
இப்போ நீங்க வந்து எந்த உடுப்பு செலக்ட் பண்ணிருக்கீங்க?
அதான் நாங்க இதாத இதாத
ஆ இதுவோ அது ஒன்று கேட்குறா. சரி ஓகே பாருங்க, இதோ அதை ஒன்று கேட்குற அம்மா. இந்த உடுப்புல பாருங்க, இது வயசு போன. சரியா பூ
இல்லையடா, அது அது
அந்த பூ அம்மம்மா சோட்டியில பெருசா. இப்ப எனக்கு என்ன எடுக்க போறீங்க?
அப்ப இந்த சின்ன பூ வேணுமா?
எனக்கு என்ன தெரியும், உங்களுக்கு பிடிச்ச எடுத்தா சரி.
இல்ல, எது பிடிச்சி
அப்போ தான் எடுங்க அண்ணா, போ பில்லை போடுங்க அண்ணா.
ஆசைப்பட்டாலும் இல்லை எனக்கு.
ஆ
அப்படி என்ன அப்ப எதுக்கு இல்லை கலர்?
இல்லைன்னா இல்லை, வெள்ளை போடுங்க.
கருப்புங்கிறது அந்த ராகத்தான கலரு, ராகத்தான கலரு.
இதெல்லாம் கிடக்கு. இதுக்கு பாருங்க, வெள்ளை கலர் போட்டு
அது ரெண்டு
விஜய் எடுத்துடுங்க. விஜய் விஜய் எடுங்க திரும்ப.
வெள்ளை கலர் அதை காட்டுங்க.
இது அடி
கதைங்க.
மச்சான் எந்த சோசியல் மீடியா என்ன போட்டுறாரு.
சரி, என்ன வீடியோ அண்ணா?
இல்லை பாப்பா
வெளியே சொல்லுங்க வீடியோ, இங்க வாங்க.
அண்ணன் எங்க அடிக்கிறான்னு கேட்டு என்ன எங்க அடிக்கிறாங்க?
வீடியோ சொல்லுங்க வெளியே. ஆ
ரெண்டாயிரத்தி எண்ணூத்தி ஐம்பது
இல்லை, நான் அது அப்படிதான் சொல்லுவேன்.
ஐயோ ஆ
ரெண்டாயிரம் கொண்டு வந்தாங்க. கொண்டு வந்தீங்க.
ஃபில்டர்லாம் கொஞ்சம் கூட குறைய போட்டு வெள்ளையா காட்டிக்காங்க.
ஓ சார்
அப்படிதான் காட்டுறேன்.
கவலைப்படுவான். சரி, thank you.
வெட்டி போட்டுவேங்க.
அது அவனு வட்டி போட்டு வந்துருப்பாரு.
பாத்தீங்களோ எங்களுக்கு முயற்சி சரி இல்லைம்மா. என்ன வேலை போட போறீங்க? ஆ
இல்ல உங்கள் மீது இருக்கிற அன்பு ஆசைப்பட்டு
அண்ணா எவ்வளோ அண்ணா போட போறீங்க?
ஓ சொல்லுங்க. மட்டும் தானே ரெண்டாயிரத்தி எழுநூத்தி ஐம்பது.
என்ன ரெண்டு அப்படியே போடுங்க.
இல்ல ரெண்டாயிரத்தி அஞ்சூறு தான் சொன்னவர்.
அதே ரெண்டாயிரத்தி அஞ்சு போடுங்க.
கோட்
இல்ல வெளியால
வீடியோ பாக்குறாங்களுக்கு
கோட் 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 போனது
அப்ப போட்டு போட்டோ
போட்டோ போட்டு
ஏனே
கட் பண்ணி போட்டு அந்த மாடலை மட்டும்.
சரி எடுங்க.
ரெண்டாயிரத்தி அஞ்சூறா? சரிங்க, நான் கொடுத்துட்டு பாப்போமே. என்ன
கடைசியா லேடிஸ் கார்னர்ல சரி.
இப்ப என்ன பிரச்சனை?
வந்துட்டு உடுப்பு எடுத்தாச்சு. அம்மாவுக்கு ஒரு உடுப்பு வந்துட்டு எடுத்தாச்சு. இது நாளைக்கு பிறந்த நாளுக்கு போடுறாக்கு.
இல்லாட்டி இந்த நம்ம இந்த செட் எடுத்து கொடுத்துக்கலாம். நல்ல பேண்ட் எல்லாம் படி.
இது இது என்ன? இது சின்ன நாக்கடாக்கல்லே, சின்ன பிள்ளைகளுக்கல்லே. ஆ
எங்க போறீங்க அண்ணா?
ஆ அதே நிக்கட்டும் வாங்க நீங்க. இது நல்லா தான் கிடாக்கு இந்த உடுப்பு. இந்த கடையிலையும் எடுக்கலாம்.
ஒண்ணும் வேண்டாம், நீ விடுங்க.
இந்த இது எடுத்து
ஏன்னா பண்ணா உங்களுக்கு ஏற்ற மாதிரி ஜீன்ஸ் உங்க அளவுலேயே கிடக்கு பாருங்கோ.
எடுத்துட முடியாது.
ஓ எடுக்கோ
நல்லா இருக்கணும்.
பாப்போம். இந்த அக்கா கிட்ட இல்லைங்க ஒரு போட்டோ எடுப்போம்
அவா கிட்ட என்னண்டா
வாங்க.
சாண சாணத்து சாணத்தை உழைக்கிட்டாங்க.
சாணமே உலக்கிட்டீங்களே வாங்க.
இதுவும் சட்டி ஓகே சார்.
ஏன்னா நெஞ்சு வாங்கோ. என்டிமே மண்டை கிடக்குல்லோ.
சரி, உங்க மண்டாங்க கவனம்.
இந்த செல்லா குட்டிக்கடா வாங்கோ.
வா உண்டாலும் பாவம் எல்லாத்தோடுமா.
என்ன மண்டையில முடிய காணும்.
இங்கே அதுவும் வந்துட்டு நாங்கள் கடையில் வந்துட்டு சர்பத் குடிக்க போகிறோம். என்ன என்ன ஏறாமண்ணா சர்பத் குடிக்க போய் ஏன் ஏன் இப்படி பாய்க்கணும்னு கேளுங்கோ.
ஓ சர்வத் கொடுப்போம். என்ன எவ்வளோ கொண்டு வந்தீங்க? கடையில் ஒரு முந்நூறுவா கொண்டு வந்துருவீங்க பாருங்க.
ஓ முந்நூறு இங்கே இது இது என்ன?
எது கடை இது?
நீ இதான கூழ் பார். இங்கே இங்கே வந்துட்டு இங்கே குடிக்குமே போங்க.
ரோல்
மூணு சர்பத்து ஓட விடுங்க. கொஞ்சம் நம்ம வடிவான சர்பத் தப்பத்து. அம்மா இங்கே பாருங்கம்மா சர்பத் வாங்க பண்ணல போவோமா?
கேட்கலாம் கூட கொடுக்க.
கேட்கலாம். சாப்பிட்றீங்களா நாங்கள்?
நாங்க சாப்பிடுவோம்,
ஆ
நாங்க சாப்பிடாத நீ
நாங்க சாப்பிடுவோம். பூந்தி எல்லாம் கிடக்கு.
நாங்கள் சாப்பிடுவோம். ரெண்டு ரோலுக்கும் மூன்று இதுவும் கொடுங்க சர்பத்தும். ஏன் ஏன் ஆ சும்மா மெம்பரா சாப்பிடுவோம். சரி ஆமாம், சிலேபி என்ன
நான் இருக்கேன். செல்ஃபியோ செல்ஃபியோ.
பூவலை தான் பூ எப்படி செல்ஃபி எடுக்குது?
போண்டா புரியுதா?
ஆனா தெரியுது என்ன வயசு ஓட்டுது.
யாரு அம்மா கேட்ட மயசு போட்டு. எத்தனை வயசு அம்மா?
ம்
எனக்கு சொல்ல தெரியலடா, வாடா.
நம்ம போறா. சரி, ஆக்களை கண்டு வந்து நோய் மூணு சர்பத் தான்.
இல்லை, நோமல் நோமல் அண்ணா.
நார்மல் சர்பத்தும் ரெண்டு ரோலும் தான்.
இப்போ விரதம் உங்களோட அம்மா
அம்மா அம்மா சாப்பிட மாட்டா. அம்மா தெரியும் என்ன வியாழக்கிழமை தானே, அப்போ சாப்பிட மாட்டாவா?
இந்த இன்றைக்கு நான் ஒரு
அவன் தான் இருக்கு விளையாட்டு.
நாளைக்கு ஒன்றும் இல்லை சாப்பாடு பிறந்த நாளைக்கு.
வெள்ளிக்கிழமைய
நாளைக்கு வாசம்.
நாளைக்கு இல்லை தான், நாளை வெள்ளிக்கிழமை தானே.
நானும் விரதம்.
ஓ நாங்கள் இப்போ சர்பத் தான் பார்ப்பேன். அம்மா உங்களுக்கு இரவு கேக் வெட்டுவோம், காண வெட்டுவோம்.
வேறு
ஆ பாருங்க, இரவு கேக் வெட்டுறாங்க, வெக்கப்புற சரியா? நாங்கள் வந்து சொல்லா தான் வெட்டுறதா, அப்போ சொல்லா செஞ்சா வீட்டை விட மாட்டா.
இல்லை இல்லை தெரியுமில்ல வேணும் கேட்க சாப்பிட வேண்டிய கட்டம் இருக்கும் எல்லாமே.
அதான் அது சாப்பிட்றது கேக் வெட்டுறது.
எல்லாரும் சாப்பிட்றது தானே கேட்க வெட்டுறது.
இல்லை இல்லை, அப்படிலாம் செய்யல செய்யல.
வைங்க வர வர ஜோக்கு எடுத்துட்டு போடுவாங்க.
ஃப்ரீயோ ஆஃபர் போடாது.
அப்போ வந்து இரவுக்கு அம்மா பாடலாம் கேக் வெட்டுறது இன்னைக்கு.
ஆ பக்கத்துல பார்க்கணும் இருக்கும்.
அம்மா சொல்ற கேட்கணும். அம்மா நிறமண்ணா சர்வத்தை குடிங்க, சாப்பாடை கவனம்.
ஓ
ஆ
ஆம்.
ஓ
அதை எடுத்து சாப்பிடுங்க. இது பிடிக்கிறதோ?
என்ன குடிங்க பாப்போம்.
நான்
உங்க வெக்கப்பட்டு குடிக்கிறா அதை தெரியுமோ? ம்
குளிக்கிறே
சுடுவது போடாது.
அம்மா அப்படித்தானே.
ஏன ஏன கழனி தண்ணியில்
சரி நாங்கள்
அப்படி இல்லை, அப்படி அது போல அங்கே
தந்தது.
திருப்பம்மா. ஓகே, நாங்கள் சாப்பிட தொடருவோம். அப்படி அம்மா கொஞ்சம் கூட காய்ச்சிட்டு அப்புறம்
சரி
நீங்கள் நல்லா கிடக்கு.
ஓ தரமா கிடக்கு. வந்த இந்த கடலை முதல்ல சாப்பிடுங்க.
ஆ அம்மா நீங்கள் என்ன சொல்ல வர்றீங்க?
இது ஆக்கள் இல்லாதபடியா எனக்கு பிடிச்சி, ஆக்கள் கூட வந்தபடியா எனக்கு இங்கே பிடிச்சி.
ஆ பிடிச்சதா? என்னதுக்கு அந்த ஆக்கள் உங்களுக்கு கடிக்க போயிருங்க
அப்படி எனக்கு விருப்பம் இல்லை.
ஆட்கள் பார்த்தா செமிக்காது.
சமைக்காத என்ன? அம்மாக்கெல்லாம் தெரியுமே அந்த பழைய கால தாக்கல்லானே, அப்போ தெரியுமே எல்லாம்.
ம்
பஞ்சபுராணம்.
ம் சரி, சர்வத்தை குடிக்கலையே. ஒழுங்கோ அம்மா, ஒழு ஒழு எங்க போகுதுண்டோ.
நான் ஒரு வாட்டி போட்டு வந்துருக்கேன்.
ஆ சரி அம்மா, ஒழுங்கோங்க பாப்போம்.
என்ன பிடிச்சா?
ஓகே, நாங்கள் சாப்பிட்டு கடைசியில் போய் குடிக்க முடியும் முடியாது என்ன? ஓகே அம்மா, இப்போ வந்துட்டு உடுப்பெல்லாம் எடுத்தாச்சு என்ன?
ஆ
உடுப்பு எடுத்து அப்படியே சர்பத்து வந்து குடிச்சிட்டு நிற்கிற வழியால என்ன?
ம் சந்தோஷம் சந்தோஷம்.
சரி, சந்தோஷமே, சந்தோஷம் சந்தோஷம். எங்க கழுத்து சீன காணே எங்க பயந்து ஓட்டு
விட்டாச்சு, அடைய வச்சு தான் இருக்கணும்.
பயந்து ஓட்டு தாங்களே காணையிலேண்டு
அது அடைய வச்சல இப்போ சர்வத்துக்கு முடிச்சு உடுப்பு மடுத்தணும்.
என்ன ஏன் தியாக்கு? ஆ ஓகே, உண்மைக்கு வந்துட்டு இவ்வளோ தான் வந்து இந்த வீடியோ. இந்த வீடியோ கருத்துக்கள் வந்து மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. மற்றும் வந்துட்டு அம்மாவுக்கு வந்துட்டு விஷ் பண்ணி விடுங்க எல்லாருமே. என்ன ஒரு பிறந்த வாழ்த்துக்களை வந்துட்டு போட்டுட்டு போங்க.
ம்
நாளைக்கு வந்து அம்மா பார்த்து கொஞ்சம் சந்தோஷப்படுவா. அம்மா இருபது ரூபா பாசிப்பா கமெண்ட் என்ன வந்திருக்குன்னு சொல்லி என்ன.
ஐயோ
ஓகே ஆமாம்
மக்கள் தட்டு எடுத்தா நான்
இல்லை, அப்ப விருப்பமோட அடுத்துற.
காசு எடுத்தேன்.
ஆமாம் வீடியோ வீடியோ முடிப்புமே.
ஆ
ஓகே, இவ்வளவு தான் வந்து இந்த வீடியோ. வீடியோ கருத்துக்கள் வந்துட்டு மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. இன்னும் ஒரு புதிய வீடியோ சந்திப்போம்.
பாய்.
பாய்.
பாய்.